கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கூட தேவனுடையதான கிருபைகளையும் அவருடைய பிரசன்னத்தையும் நாடி வந்திருக்கிறதான நம்மை கர்த்தர் அவர் நம்மை வழிநடத்துவாராக. இந்த வேளையிலும் கூட நாம் சங்கீதம் 2வது அதிகாரத்திலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். சங்கீதம் 2வது சங்கீதம். இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கிறதான போது யார் எழுதினார்கள் என்கிறதான அந்த தலைப்பு இதிலே கொடுக்கப்படவில்லை. ஆனால் நாம் அப்போஸ்தலர் 4வது அதிகார வசனம் 25 28 வரையில் உள்ளதான வசனங்களை படிக்கிறதான போது நாம் புரிந்து கொள்ளுகிறதான ஒரு தன்மை, இது தாவீதினால் எழுதப்பட்டிருக்கும் என்கிறதை நாம் இதிலே பார்க்க முடியும். இந்த சங்கீதம் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவருடைய ஆளுகையை குறித்தும் தெளிவாக பேசப்படுகிறதான ஒரு சங்கீதமாக இந்த சங்கீதம் காணப்படுகிறது. இந்த மேசியாவை எப்படி இது வர்ணிக்கிறது என்று சொன்னால், இந்த மேசியா அவர் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜா என்கிறதை இது எடுத்துரைக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை அநேக விதமான ராஜாக்கள் ஆண்டு வந்தார்கள், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சில ராஜாக்கள் தேவ ஜனங்களை நல்வழியில் நடத்தினார்கள், சில ராஜாக்கள் தேவ ஜனங்களை பொல்லாத வழியிலே நடத்தினார்கள். ஆனால் ராஜாக்கள் யாரெல்லாம் இந்த தேவ ஜனங்களை நல்வழியில் நடத்தினார்களோ, தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து, தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து, தேவனை மட்டுமே அவர்கள் ஆராதித்தார்களோ, தேவன் அவர்களுடையதான ராஜ்ய பாரத்தை கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஆனால் எந்தெந்த ராஜாக்கள் தேவனுக்கு பிரியமில்லாமல் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை பொல்லாத வழிகளில் நடத்தி விக்கிரக ஆராதனையை அவர்கள் வணங்க வைத்து தேவனுக்கு புறம்பான காரியங்களை செய்தார்களோ, தேவன் அவருடைய ராஜ்ய பாரத்திலே அநேக விதமான கலக்கங்களையும் குழப்பங்களையும் தேவன் ஏற்படுத்தினவராக இருக்கிறார். அப்படிப்பட்டதான ஒரு காலகட்டத்திலே ஒரு சில விதமான ராஜாக்களும் ராஜ்யங்களும் தேவனுக்கு எதிராக எழும்பி வருகிறது. இவைகள் எழும்பி வருகிறதான போது தேவனுடையதான பிரதியுத்தரம் எப்படி இருக்கிறது, தேவன் யார், தேவனை ஆராதிக்கிறதான பிள்ளைகள் நம்முடையதான பிரதியுத்தரம் எப்படி இருக்க வேண்டும், யார் இந்த தேசத்தை ஆளுகிறது என்கிறதையும் தெளிவாக எடுத்துரைக்கிறது தான் இந்த சங்கீதமாக இருக்கிறது. இந்த நாளிலே அபிஷேகம் பண்ணப்பட்ட மேசியாவின் ஆளுகை என்கிறதான தலைப்பிலே சங்கீதம் 2லிருந்து ஒரு சில காரியங்களை நாம் தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதத்தை நான் 4 பகுதிகளாக பிரிக்க விரும்புகிறேன். வசனம் 1 முதல் 3 வரையிலும் ஒரு பகுதி, வசனம் 4லிருந்து 6 வரையிலும் ஒரு பகுதி, வசனம் 7லிருந்து 9 வரையிலும் ஒரு பகுதி, வசனம் 10லிருந்து 12 வரையிலும் ஒரு பகுதியாக பிரிக்க போகிறோம். இதுல முதல் பகுதியை பார்க்கிறதான போது வசனம் 1லிருந்து 3 வரையிலும் பார்க்கும்போது இந்த பகுதி மனிதர்கள் தேவனுக்கு எதிராக எழும்புகிறதான கிளர்ச்சியை பற்றி அது சொல்லுகிறது.
வசனம் 1-3 வரை படிக்கலாம். ஜாதிகள் கொந்தளித்தது, ஜனங்கள் விருத்தா காரியத்தை சிந்திப்பானேன்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எறிந்து போடுவோம் என்கிறார்கள். இந்த பகுதியின் முதல் பகுதி ஒரு கேள்வியோடு கூட இதிலே ஆரம்பிக்கிறதை பார்க்க முடியும். ஜாதிகள் அவைகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதா காரியத்தை சிந்திப்பானேன் என்கிறதான ஒரு கேள்வியோடு கூட இந்த வசனம் அதை ஆரம்பிக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஜாதிகள் என்கிறதான வார்த்தை இதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு குறிப்பிடப்பட்டதான சமூகத்தையோ சமுதாயத்தை சார்ந்த ஜனங்களை இது குறிப்பிடவில்லை, மாறாக தேசங்களை இது குறிப்பிடுகிறதாக இருக்கிறது. இந்த தேசங்கள் என்ன செய்கிறது என்று சொன்னால் அவைகள் கொந்தளித்து எழும்புகிறதாக இருக்கிறது. கொந்தளிக்கிறது என்று சொன்னால் ஒரு கடல் அலை எப்படி கொந்தளித்து எழும்புகிறதோ அதே போல இந்த ராஜ்யங்கள் தேசங்கள் கொந்தளித்து எழும்பி விருத்தா காரியங்களை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எதற்காக, யாருக்கு எதிராக விருத்தா காரியங்களை சிந்திக்கிறார்கள்? வசனம் 2 சொல்லுகிறது பாருங்கள். கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியின் ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி. யார் எதிராக எழும்புகிறார்கள் என்று சொன்னால் பூமியினுடையதான ராஜாக்களும் பூமியை ஆளுகிறதான அதிகாரிகளும். யாருக்கு எதிராக எழும்புகிறார்கள்? கர்த்தருக்கு விரோதமாகவும் அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். இந்த கர்த்தர் யார் என்று சொன்னால் யெகோவா தேவனாக இருக்கிறார். எல்லாம் வல்ல தேவன், சர்வ வல்லமை உள்ளவர், சகலவற்றையும் உருவாக்கினவர், சகலவற்றையும் பெயரிட்டு அழைத்தவர், சகலவற்றுக்கும் ஊற்றும் உறைவிடமுமாக இருக்கிறதான தேவன், எல்லாரிலும் மேலானவர், எல்லாரிலும் உயர்ந்தவர், எல்லாரிலும் மேன்மையான தேவனாக இந்த கர்த்தர் காணப்படுகிறார். ஆனா இந்த அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்கிறதான வார்த்தை அது யாரை குறிப்பிடுகிறது என்று சொன்னால் மேசியாவாகிய கிறிஸ்துவை குறிப்பிடுகிறதாக இருக்கிறது. நாம் நம்முடைய வேதத்திலே பார்க்க முடியும், அநேக ஜனங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள் தேவனால். அவர்கள் எப்படி தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள் என்றால் தீர்க்கதரிசிகள் மூலமாகவோ அல்லது ராஜாக்கள் மூலமாகவோ அல்லது ஆசாரியர்கள் மூலமாகவோ இவர்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடையதான பிறப்பை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து அவர் பிறக்கிறதற்கு முன்பதாகவே பரிசுத்த ஆவியினாலே அவர் கற்பந்தரித்து அபிஷேகம் பண்ணப்பட்டவராக காணப்படுகிறார். பழைய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறதான போது தாவீது சாமுவேலால் அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டதான ஒரு மனிதனாக ராஜ்ய பரம்பரையிலே அதே வம்ச வரலாறிலே கடந்து வந்ததான கிறிஸ்து அவர் தூய ஆவியினால் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவராக காணப்படுகிறார்.
என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவ ஜனங்களே, ராஜ்யங்களும் ஜனங்களும் தேவனுக்கு எதிராக எழும்பி விருத்தா காரியத்தை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், கலகம் செய்து கொண்டிருக்கிறார்கள் தேவனுக்கு எதிராகவும் அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவருக்கு எதிராகவும். அப்படி எழும்பி என்ன சொல்லுகிறார்கள் இவர்கள்? வசனம் 3 சொல்லுகிறது பாருங்கள். அவர்கள் கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிறுகளை நம்மை விட்டு எரிந்து போடுவோம் என்கிறார்கள். பாருங்கள், இவர்களை முழுமையாக அழிப்போம் என்கிறதான ஒரு வார்த்தைகளை இவர்கள் சொல்லுகிறவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய தேசத்திலும் கூட நாம் பார்க்க முடியும், அநேக ஜனங்கள் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு விதத்திலே பதவிகள் கிடைக்கிறதான போது, தாங்கள் வேலை செய்கிறதான அலுவலகங்களாக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த விதமான இடங்களிலாக இருக்கட்டும், அவர்களுக்கு ஒரு தலைமைத்துவம் கொடுக்கப்படுகிறதான போது அவர்கள் மிகவும் அதை அநேகம் பேர் தவறான முறையில பயன்படுத்துகிறவர்களாகவும் தேவனுக்கு எதிராக எழும்புகிறவர்களாகவும் காணப்படுவார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு விதமான தலைமைத்துவத்தை கொடுக்கிறதான போது நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து அடங்க வேண்டியது அவசியம். தேவனுக்கு எதிராக எழும்பாத படிக்கு தேவனுக்காக நாம் வாழ வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. முதலாவதாக இந்த பகுதி சொல்லுகிறது, ஜனங்கள், ராஜாக்கள், தேசங்கள் தேவனுக்கு எதிராக எழும்பி கலகம் பண்ணுகிறதை பற்றி. இரண்டாவதாக வசனம் 4 முதல் 6 வரையிலும் எதை சொல்லுகிறது என்று சொன்னால், தேவனுடையதான வல்லமை நிறைந்ததான பிரதியுத்தரத்தை பற்றி அது குறிப்பிடுகிறது. வசனம் 4-6 வரையிலும், பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார். அப்பொழுது அவர் தமது கோபத்திலே அவர்களோட பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணுவார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சியோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், நம்முடைய தேவன் இந்த ஜனங்களும் ராஜாக்களும் தேசங்களும் எதிராக கலகம் பண்ணுகிறதான போது இவர்களுடையதான கலகத்தை குறித்து நம்முடைய தேவன் பயப்படவில்லை, அதை குறித்து இவர் கவலைப்படுகிறதும் இல்லை. ஆனால் இவருடையதான பதில் எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், வசனம் 4 சொல்லுகிறது, பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழுவார் என்று சொல்லி இவர்களுடையதான அறியாமையை பார்த்து அவர் நகைக்கிறவராகவும் இகழுகிறவராகவும் காணப்படுகிறார் என்று சொன்னால், இந்த தேவன் தான் அவர் சகலவற்றையும் உருவாக்கினவர், இந்த ராஜாக்களை ஏற்படுத்தி இருக்கிறவரும் இந்த தேவன் தான். எனவே இவருக்கு தெரியும், இவர்களை விடவும் இந்த தேவன் மேலானவர், உயர்ந்தவர் என்கிறதை அறிந்திருக்கிறதான் இந்த தேவன் இந்த உலக பிரகாரமான இந்த ராஜாக்களுடையதான அறியாமையை பார்த்து இவர் நகைக்கிறவராக காணப்படுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தேவன் அவர் சகலவற்றையும் ஆளுகிறவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் ஆளுகிறதான இந்த தேவனுடையதான பிரதியுத்தரம் இந்த ராஜாக்களுக்கு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், வசனம் 6 சொல்லுகிறது, நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சியோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்று தேவன் சொல்லுகிறார்.
பாருங்கள், நான் இங்கே அரசாளுகிறதான உங்களை குறித்து கவலைப்படுகிறது இல்லை. ஏற்கனவே பரிசுத்த பர்வதமாகிய சியோனிலே நான் ராஜா யார் என்கிறதை நான் அபிஷேகம் பண்ணி வைத்து விட்டேன் என்று தேவன் இவர்களுக்கு பதில் உரைக்கிறதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய தேவனுடையதான பிரதியுத்தரம் எப்படி இருக்கிறது? இந்த வசனம் 4லும் 5லும் தேவன் நகைக்கிறார், அவர் இகழுகிறார், அவர் கோபத்திலே பேசுகிறார், உக்கிரத்திலே அவர் பேசுகிறதை நாம் இதிலே பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறத அருமையான தேவ ஜனங்களை, நம்முடைய தேவன் அவர் எப்போதும் ஆளுகிறவர். நம்முடைய இயேசு அவர் அபிஷேகிக்கப்பட்ட ராஜாவாக நம்முடைய சகலவற்றையும் அவர் ஆளுகிறதான தேவனாக இருக்கிறார். இந்த தேசத்தையும் தேசங்களையும் அவர் ஆளுகிறதான தேவனாக நம்மோடு கூட அவர் வீற்றிருக்கிறவராக இருக்கிறார். மூன்றாவது பகுதி சொல்லுகிறது பாருங்கள், வசனம் 7லிருந்து 9 வரையிலும் தேவனுடையதான தெய்வீகத்துவமான ஒரு ஆளுகையை குறித்து இது சொல்லுகிறது. வசனம் 7 முதல் 9, தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இரும்பு கோலால் அவர்களை நொறுக்கி குய கலத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னான். இந்த பகுதியில ஒரு மிக பெரிதான பிரச்சாரத்தை நாம் இதிலே பார்க்க முடியும். அந்த வசனம் சொல்லுகிறது பாருங்கள், இவர் என்னுடைய நேச குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று சொல்லி. இந்த வசனத்தை நம் புதிய ஏற்பாட்டிலே இன்னும் நாம் கேட்டிருக்கிறவராக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ஞானஸ்நானத்தின் போது இயேசு கிறிஸ்து அவர் ஞானஸ்நானம் பெற்று கரையேறின உடனே பரிசுத்த ஆவியானவர் புறா வடிவிலே கடந்து வந்து, இவர் என்னுடைய நேச குமாரன், இவரில் பிரியமாய் இருக்கிறேன் என்று உரைத்தது. அது மாத்திரமல்லாமல் இயேசு கிறிஸ்துடையதான அந்த மறுரூபமாக்குறதான சூழ்நிலை மத்தேயு 17 நாம் பார்க்க முடியும். இந்த உலகத்தினுடையதான ஆளுகையும் அரசாளுகையும் இந்த கிறிஸ்துவுடையதான கைகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் வசனம் 9-11 வரையிலும் முழுமையான அதிகாரத்தையும் நியாய தீர்ப்பையும் இந்த இயேசுவானவர் கையாளுகிறவராக காணப்படுகிறார். இயேசுடையதான இந்த அரசாளுகை அது தெய்வீகத்துவம் வாய்ந்ததான ஒரு அரசாளுகையாக காணப்படுகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையை அவருடைய ஆளுகைக்குள்ளதாக நாம் சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம். அநேக நேரங்களிலே நாம் உலகத்திலும் உலகத்தில் உள்ளதான காரியங்களிலும் நம்முடையதான வாழ்க்கையை அவைகள் ஆளும்படியாக நாம் அர்ப்பணிக்கிறோம். அநேக விதமான அடிமைத்தனங்கள் நிமித்தமாக, அநேக விதமான கிரியைகள் நிமித்தமாக, அநேக விதமான செயல்பாடுகள் நிமித்தமாக இந்த உலகம் நம்மை ஆளுகிறதற்கு நம்மை அனுமதிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையினுடையதான முழு கட்டுப்பாட்டையும் இந்த தேவனிடத்தில் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடையதான ஆளுகை ஒரு தெய்வீகத்துவம் வாய்ந்ததான ஆளுகையாக இருக்கிறது. தெய்வீகத்துவம் வாய்ந்ததான ஒரு நல் ஆட்சியாக காணப்படுகிறது. எனவே நாம் அதற்கென்று சொல்லி நம்மை நாமே நாம் சமர்ப்பிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இந்த பகுதி தேவனுடையதான ஆளுகை தெய்வீகத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை குறிப்பிடுகிறது. வசனம் 10-12 வரையிலும் பார்க்கிறதான போது, மனிதர்களுடையதான பிரதியுத்தரம் எப்படி இருக்க வேண்டும்? தேவன் நம்மை அவருடைய வாழ்க்கைக்கு நேராக நம்மை அர்ப்பணிக்கும்படியாக அவர் நம்மை அழைக்கிறவராக இருக்கிறார். வசனம் 10-12 வரையிலும், இப்போதும் ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளை எச்சரிக்கையாயிருங்கள், பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். மனிதர்களுடையதான பிரதியுத்தரம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், நாம் உணர்வடைகிறவர்களாக இருக்க வேண்டும், நாம் எச்சரிக்கையோடு இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும், நாம் பயத்துடனே அவரை சேவித்து நடுக்கத்துடனே களி கூறுகிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆராதனை ஒரு பயத்தோடு கூட இருக்கிறதாக இருக்க வேண்டும். பயம் என்று சொல்லுகிறதான போது நடுங்கி திகைத்து விடுகிறது அல்ல, மாறாக நாம் தேவனுக்கு கொடுக்க வேண்டியதான துதியையும் கனத்தையும் மகிமையையும் நாம் அவருக்கு கொடுக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறதான அருமையான தேவ ஜனங்களே, அநேக நேரங்களிலே நாம் தேவனுக்கு என்று கொடுக்கிறதான ஆராதனை மனிதர்களை நாம் பிரியப்படுத்துகிறதாக இருக்கிறது, இந்த சூழ்நிலைகளை பிரியப்படுத்துகிறதாக இருக்கிறது, நம்மை நாமே உயர்த்துகிறதாக இருக்கிறது. ஆனால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை விடவும் மேலானவர் ஒருவர் இருக்கிறார். அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டதான மேசியாவாக இருக்கிறார். அந்த தேவனை நாம் ஆராதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவருக்கு கொடுக்க வேண்டியதான துதியையும் கனத்தையும் மகிமையும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செலுத்த வேண்டியது மிகவும் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதோடு கூட முடித்து விடாமல் கடைசி வசனத்தை பார்க்கிறதான போது, குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள், கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும் என்று சொல்லி முத்தம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறதான போது இன்னும் ஒரு சில விதமான காரியங்கள் நமக்கு ஞாபகம் வரும். யூதாஸ் காரியத் முத்தத்தினாலே தேவனை காட்டி கொடுத்தவனாக இருக்கிறான். ஆனால் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது அந்த முத்தத்தினுடையதான அர்த்தம் என்னவென்று சொன்னால், நாம் தேவனோடு கூட நெருங்கி இணைந்து நாம் இருக்கிறதான ஒரு அனுபவம். நம்முடைய வாழ்க்கை தேவனோடு கூட இணைந்திருந்து அவருக்காக நாம் கனி கொடுக்கிறதான ஒரு ஜீவியத்தை நாம் ஜீவிக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதற்காகவே நாம் ஜீவிக்க வேண்டியதும் அவசியம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை அரசாளுகிறது யார்? நம்மை ஆளுகிறது யார் ஆக காணப்படுகிறது? தேவனுடையதான அரசாளுகை அது தெய்வீகமானதாக இருக்கிறது. அந்த தெய்வீகமான அரசாளுகை நம்மை அவருக்கென்று ஜீவிக்கும்படியாகவும் அவருக்கென்று ஓடத்தக்கதாகவும் நம்மை அழைக்கிறதாக இருக்கிறது. நம்முடைய செயல்களோ செயல்பாடுகளோ ஒருபோதும் தேவனை கலங்கடிக்கிறதாக அது இருக்கவே கூடாது. நாம் தேவனுக்காக ஜீவிக்க வேண்டியது மிகவும் மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே தேவனுடையதான ஆளுகையை நாம் நம்பி இருக்க வேண்டியது அவசியம். தேவனுடையதான ஆளுகையை தான் நம்மை சகல வழியிலும் நடத்துகிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் அவரை நம்ப வேண்டியது அவசியம்.
தேவனுடையதான கர்த்தத்துவத்துக்கு நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டியது அவசியம். அவருடைய ஆளுகைக்கு நாம் அவருடைய பலத்த கரத்திற்குள்ளதாக நாம் அடங்கி இருக்க வேண்டியது அவசியம். அப்படி அடங்கி இருக்கிறதான போது கிறிஸ்துவுக்குள்ளதாக நம்முடையதான அடைக்கலத்தை நாம் கண்டுகொள்வோம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கிறிஸ்துவுக்காக முன்வைத்த காலை நாம் பின்வைக்காத படிக்கு நாம் முன்னோக்கி ஓட வேண்டியது அவசியமானதாக இருக்கிறது. அநேக விதமான சூழ்நிலைகளிலே சூழ்நிலைகள் மாறும், வேதனைகள் பெருகும், தீங்குகள் நடைபெறுகிறதாக இருக்கும். ஆனால் அந்த நிலையிலும் கர்த்தருக்காக நாம் ஓட வேண்டியது அவசியம். அப்படி ஓடும்போது அவர் நம்மை அவருடைய பாதையிலே நடத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு ஏதாவது ஜெப தேவைகள் இருந்தால் நீங்கள் எங்களை அணுகும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபைகளும் பிரசன்னமும் உங்களோடு கூட இருந்து வழிநடத்தட்டும். ஆமென், ஆமென்.